ஹாய், வணக்கம். மேன்பவர் மோசடி எச்சரிக்கை பதிவு. கார்மெண்ட்ஸ் துறையில் மேன்பவர் மோசடி எச்சரிக்கை பதிவு. திருப்பூர் கார்மெண்ட்ஸ் துறை சந்திக்கும் மிக முக்கிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா மேன்பவர் ஷார்ட்டேஜ். இப்போ வந்து பங்களாதேஷில் வந்து பிரச்சனை இருக்குன்னு தெரியும். நம்ம கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் பிரச்சனை, உள்நாட்டு கலவரம். ஸோ அங்கே இருக்கிற ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து நம்ம திருப்பூருக்கு நிறைய கம்பெனி புக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேன் பவர் வந்து ஷார்ட்டேஜ் இருக்குது, எப்போயுமே ஷார்ட்டேஜ் இருக்குது. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நார்த்துலேருந்து சில மோசடி மேன் பவர் ஏஜென்சி நிறுவனங்கள் தமிழகத்தில் ஊடுருவியுள்ளார்கள். தமிழகம் இல்லை, சவுத் இந்தியா ஃபுல்லாக ஊடுருவிருக்காங்க. ஸோ நம்ம இந்த பிரச்சனையை வந்து அவங்க வந்து ஒரு முன்னிறுத்தி, மேன் பவர் பிரச்சனையை முன்னிறுத்தி அவங்க பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார்கள் என்ற உண்மையை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தரும் அந்த மேன் பவர் ஏஜென்சி திருப்பூரில் இருக்கிற ஒவ்வொரு கம்பெனி ஓனர்ஸை அணுகி, நான் உங்களுக்கு 100 பேர் வேணுமா, 200 பேர் வேணுமா, நான் ஒரே ஷாட்டில் வந்து 100 பேர் தரேன், 200 பேர் தரேன்றப்போ அவங்க வாங்கிடுறாங்க. ஸோ அந்த ஆட்கள் எப்படி கிடைக்கிறாங்க அப்படின்னா, ராஞ்சி, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சின்ற ஒரு ஊர், ஒடிசாவில், இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட டைஅப் வச்சுட்டு சில தனியார் நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்களோடு சேர்ந்து ட்ரைனிங் சென்டர் வச்சுருக்காங்க. 3 வேளை உணவு, அந்த தொழிலாளர்களுக்கு 3 வேளை உணவு, தங்குமிடம், இலவச ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பயிற்சி காலம் வந்து பார்த்திங்கன்னா, இலவச தையல் பயிற்சி காலம் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம், ஒரு சில இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் கூட கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து முறையாக அவங்க வந்து பயிற்சி கற்றுக் கொடுக்குறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு கார்மெண்ட்ஸ் துறையில் அனுபவம் கிடையாது. அங்கே ஒரு மாதம் மிஷின் நேமு, அந்த பார்ட்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. 2 மாதம் நீங்கள் திருப்பூரில் போய் உங்களுக்கு ஆன் ஜாப் ட்ரைனிங்னு சொல்லி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி இங்கே அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து 2 விதமான பெனிஃபிட். ஒன்று, அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்தும் பணம் கிடைக்குது. அந்த 3 மாதத்துக்கு ஒரு மாதம் 5,000 ரூபாய் வீதம் 3 மாதத்துக்கு 45,000 ரூபா வந்து கவர்மெண்ட்லேருந்தோ இல்லை சில தனியார் தொண்டு நிறுவனங்களிடமிருந்தோ அவங்க பணம் வசூலிக்கிறாங்க. அது வந்து ஒரு வகையான பெனிஃபிட் அவங்களுக்கு, இந்த மேன் பவர் ஏஜென்சிக்கு, தனியார் ட்ரைனிங் சென்டருக்கு. இரண்டாவது பெனிஃபிட்டு, திருப்பூரில் ஒரு ஆள் கொடுக்கறதுக்கு கட்டணமாக 6,000த்துலேருந்து 10,000 வரைக்கும் ட்ரெயின் செலவு, சாப்பாடு செலவு, ட்ரைனிங் கொடுத்த செலவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபருக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் வந்து வசூலிக்கிறதா வந்து நம்பகத்தகுந்த தகவல். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில கம்பெனிலேயே சொல்கிறாங்க, நீங்கள் 6,000 ரூபா கொடுக்குறேங்க, நீங்கள் ஆள் கூட்டிகிட்டு வாங்க, 8,000 ரூபா தரேங்க, ஆள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு திருப்பூரில் மேன் பவர் பிரச்சனை. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து அவங்க ட்ரைனிங் கொடுக்கறதுக்கும் அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பணம் வாங்குறாங்க. இங்கே மேன் பவர் திருப்பூரில் கொடுக்கறதுக்கும் ஒரு கம்பெனிலேருந்து 8,000த்துலேருந்து 10,000 வரைக்கும் வாங்குறாங்க. 2 வகையான பெனிஃபிட். இது வந்து அந்த தொழிலாளர்களுக்கும் அந்த வசதிகள் போய் சேர்வதில்லை, நம்ம திருப்பூர் கம்பெனி ஓனர்ஸுக்கும் அந்த பெனிஃபிட் கிடைப்பதில்லை. யாரோ ஒரு தனி நபர், ஒரு கும்பல், மோசடி கும்பல் பல கோடி ரூபாய் வந்து லாபம் ஈட்டுகிறார்கள் என்ற உண்மையை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன்.
ஸோ அவங்க இங்கே வருவாங்க, சொல்லி தான் அனுப்புவாங்க. திருப்பூரில் நீங்கள் வேலைக்கு போங்க, ஆன் ஜாப் ட்ரைனிங் தான், வேலை செய்யணும்னு சொல்லி அனுப்புறதில்ல. உங்களுக்கு அங்கே 2 மாதம் ட்ரைனிங் கொடுப்பாங்க, பிடிச்சா வேலை செய்யலாம், இல்லைன்னு நீங்கள் திரும்ப வந்துடலாம்னு சொல்லி தான் அவங்கள 50 பேராக 100 100 பேராக பேட்ச் பேட்சாக அனுப்புகிறாங்க. ஸோ அப்போ அப்படி வர தொழிலாளர்கள் வந்து அவங்களுக்கு உண்மையாக வேலை வேணுன்றவங்க ஒரு சிலர் இருக்கிறார்கள். முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா 90% the people வந்து 2 மாதம் 3 மாதம் அதுக்காக வராங்க. வந்துட்டு இங்கே தொழில் பழகிறதுக்கு 2 மாதம் ஆகிடும், 3 மாதம் ஆகிடும். அதுக்குள்ளே அவங்களுக்கு வீட்டில் பிரச்சனை, இங்கே சாப்பாடு பிடிக்கல, கம்பெனி சரியில்லை, சம்பளம் கம்மியாக இருக்குது, எங்களுக்கு வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம், இல்லை நான் வந்து எக்ஸாம் எழுத போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிற சில ஸ்டூடெண்ட்டு கூட அந்த பார்ட் டைமாக அங்கே வந்துட்டு போயிடுறாங்க. ஸோ இதனால் திருப்பூர் கம்பெனி நிறுவனங்களுக்கு எந்த ஒரு ரூபா பிரயோஜனமே கிடையாது. ஸோ இதனால் வந்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நம் திருப்பூரில் யாரையும் கட்டாயப்படுத்தி நம்ம வேலைக்கும் வைக்கிறதில்ல, கம்ப்ளைண்ட்ஸ் பிரகாரம். ஸோ அதனால் இது ஒன்றும் வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆகிடுது. சரி, பிடிக்கலையே நீங்கள் கிளம்பிடுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் லாஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கம்பெனி ஓனர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மேன்பவர் பற்றாக்குறையை மையமாக வைத்து கோடிக்கணக்கில் சில வடமாநில ஏஜென்ட்டுகள் செயல்படுகிறார்கள். மொத்தத்தில் நமது தமிழக கம்பெனி ஓனர்களும் பெருத்த நஷ்டம். உடனே திருப்பூர் ஓனர் அசோசியேஷன் மற்றும் தமிழக அரசு இப்பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் போதுமான தொழிலாளர்களை உருவாக்குவதற்காக பயிற்சி மையங்களை நிறுவி தமிழகத்தில் ஜவுளி தொழில் தழைக்க உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.